எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் டிப்ஸ் மற்றும் சமையல் டிப்ஸ். பூரிக்கு மாவு பிசையும் போது தண்ணீருக்கு பதிலாக ஒரு கப் பாலை சேர்த்து பிசைஞ்சோம்னா பூரி ருசியாக இருப்பதோடு மிருதுவாகவும் இருக்கும். மிளகாய் வறுக்கும் போது ஏற்படும் நெடியை தவிர்க்க கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வறுக்கலாம். வாழைக்காய் மற்றும் வாழைப்பூவை நறுக்கும் போது கைகளில் பிசு பிசுப்பாக ஒட்டாமல் இருக்க உப்பை தடவிக்கொண்டு நறுக்கணும். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதாவது கையில் தடவிட்டு கூட நறுக்கலாம். அடுத்ததா தோசைக்கு மாவு, அதாவது அரிசி ஊற வைக்கும் போது சிறிது ஜவ்வரிசியை சேர்த்து ஊற வச்சோம்னா தோசை நன்றாக வருவதோடு மொறு மொறுன்னு இருக்கும். எலுமிச்சை, தேங்காய், புளி, தக்காளி சாத வகைகள் செய்யும் முன்னாடி சாதத்தை ஒரு பெரிய தாம்பளத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கிளறி ஆற வச்சுட்டு செஞ்சோம்னா உதிரி உதிரியா பூ மாதிரி இருக்கும். அடுத்ததா உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை வேக வைக்கும் போது அவ வெந்ததை வெடிக்காமல் இருக்க கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சோம்னாக்கா உருளைக்கிழங்கு வெடிக்காமல் நல்ல பதத்தோடு இருக்கும். வாழைப்பழங்கள் வெளிப்படுத்தும், இப்போ நம்ம வாழைப்பழத்தை பழுக்க வைக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து மற்ற பழங்கள்லேருந்து தள்ளி வைக்கணும். வாழைப்பழங்கள் வெளிப்படுத்தும் வாயுக்கள் என்ன பண்ணுமா, பிற பழங்களை விரைவாக பழுக்க வச்சிரும். அதனால வாழைப்பழங்களை எப்பொழுதும் தனியாக வைக்கிறத மிகவும் நல்லது. மற்ற பழங்களோட வச்சுன்னா சீக்கிரமாக அது பழுத்து அழுகி போயிடும். அடுத்ததா உப்பு பாத்திரத்தில் ஈரம் சேர்ந்துருச்சுன்னு வச்சிங்களா, மழை காலத்தில் ஒரு மாதிரி ஈரம் சேர்ந்து நொச நொசன்னு இருக்கும். அதில் கொஞ்சம் அரிசியை போட்டுடணும். கட்டி கட்டியாக இருக்கும் உப்பு முன்பிருந்த மாதிரியே மாறிடும். அடுத்ததா ஆம்லெட் செய்ய முட்டையை அடிக்கும்போது அது அந்த முட்டை இருக்குது பார்த்தீங்களா, முட்டை ஊற்றிட்டு அதுலேருந்து கொஞ்சம் பால் அல்லது சோள மாவு சோள மாவு கரைச்சி அதில் ஊற்றிட்டிங்கன்னு சேர்த்துட்டு நல்லா அடிச்சிங்கன்னு வச்சிங்களா, ஆம்லெட் வந்து பெருசாகவும் இருக்கும், மிருதுவாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அடுத்ததாக கொத்தமல்லி மற்றும் புதினா நீண்ட நாளுக்கு, ரொம்ப நாள்னாக்கா ஒரு ஒரு வாரம் சரிங்களா, வாடாமல் இருக்குன்னா அவற்றை அலுமினியம் ஃபாயில்னு சொல்லுவாங்க. அலுமினியம் ஃபாயிலில் சுற்றி குளிர்சாதன பெட்டியில் வச்சோம்னாக்கா அது அவ்வளோ சீக்கிரம் வாடாமல் இருக்கும், அழுகாமல் இருக்கும். அடுத் அடுத்ததாக எலுமிச்சை பழம் கடினமாக இருந்துச்சுன்னா அதை பிழிவதற்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் போட்டுருங்க. இப்படி செஞ்சுட்டு வெது வெதுப்பான தண்ணியில் போட்டுட்டு எடுத்து நீங்கள் கட் பண்ணி சாறு எடுத்தீங்கனாக்கா நல்லா நிறைய சாறும் கிடைக்கும், ஈஸியாகவும் பிழிஞ்சிடலாம். அடுத்ததாக காய்கறிகள் வாடி போயிடுச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து கொஞ்சம் ஜில்லுன்னு தண்ணி எடுத்து அதில் சில துளிகள் எலுமிச்சை சாறை சேர்த்து அந்த தண்ணீரில் வாடிய காய்கறிகளை போட்டு வச்சுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வாங்கினது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பச்சை குடமிளகாய் சில சில பச்சைக்குடை மிளகாய் வந்து காரமாக இருக்கும். அந்த காரத்தை போக்குவதற்கு விதைகளை நீக்கணும். அது சாம்பாரில் போடவோ கறியாக வதக்கவோ செய்யலாம். புளிச்சாறு அல்லது மோரில் ஊற வைத்து சமைத்தாலும் காரம் தணிந்துடும். சிலர் பாகற்காய் வெட்டிய பின் வேக வைத்து அந்த தண்ணீரை கொட்டிடுவாங்க. இவ்வாறு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா பாகற்காய் பாகற்காயில் உள்ள சத்து வந்து வீணாகிடும். அதுக்கு பதில் பாகற்காயின் மேல் உள்ள முள் இருக்குது பார்த்தீங்களா, அதை லேசாக லைட்டாக சொரண்டிட்டு இரண்டாக பிளந்து பாகற்காயின் உள்ளேயும் வெளியேயும் கொஞ்சம் உப்பையும் மஞ்சள் பொடியும் தடவி அரை மணி நேரம் ஊற வச்சுங்க. அதுக்கப்புறமா அதனை கழுவிட்டு உபயோகிச்சோம்னா கசப்பு குறைவாக இருக்கும், சத்தும் போகாது. சமையலுக்கு உபயோகிக்கும் பெருங்காயத்தை வந்து முதல் நாள் இரவே தண்ணீரில் ஊற வச்சு மறுநாள் அந்த தண்ணீரை உபயோகிச்சோம்னா மனம் சீராக அமையும், பெருங்காயமும் குறைவாக செலவாகும். தேங்காய் துருவலோடு ஊற வைத்த அரைத்த வேர்க்கடலை சேர்த்து தேங்காய் பருப்பை செஞ்சிங்கன்னா வித்தியாசமான சுவையோடு இருக்கும். தோசை மாவோடு சிறிதளவு சோள மாவு சேர்த்து தோசை தோசை சுட்டிங்கனாக்கா தோசையின் சுவை அபாரமாக இருக்கும். இட்லி பொடி தயாரிக்கும் போது சிறிது கருவேப்பிலையை வறுத்து சேர்த்து அரைச்சிங்கனாக்கா ருசியாக இருக்கும். அடுத்ததா தயிர் வடை செய்யும் போது வடையை பொரித்ததோ அதை சில நிமிடங்கள் தண்ணீரில் நனைத்து அதுக்கப்புறமா தண்ணி தயிரில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஊறிடும். ஜவ்வரிசி பாயாசம் செய்யும் போது இரண்டு டீஸ்பூன் வறுத்த கோதுமை மாவை பாலில் கரைச்சி ஊற்றிய செஞ்சிங்கனாக்கா பாயசம் கெட்டியாகவும் ருசியாகவும் இருக்கும். இட்லிக்கான அரிசியை வெந்நீல அதாவது சுடு தண்ணியில் ஊற வச்சு அரைச்சிங்கனாக்கா இட்லி பஞ்சு போல இருக்கும். முள்ளங்கி சாம்பார் செய்யும்போது சிறிதளவு எண்ணெயில் முள்ளங்கியை வதக்கிய பின்னாடி சாம்பார் செஞ்சிங்கனாக்கா ருசி அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி கட்லட் செய்யும்போது அவை எண்ணெயில் போட்டதுமே உதிர்ந்து அப்படியே உடஞ்சி போயிடும் பார்த்தீங்களா, அதை மாதிரி அப்படி போகாமல் இருக்கணும்னா அந்த மிக்சிங் கலவையில் வந்து ஒரு முட்டையை உடச்சி பசைஞ்சிருங்க. முட்டை விரும்பாதவங்க அதுக்கு பதில் பிரெட் க்ரம்ஸ் பார்த்தீங்களா, அதை பிரெட்டு துண்டுகளை வந்து தண்ணீரில் நனைச்சி கட்லட் கலவையோடு சேர்த்து செய்யலாம். கட்லட் செய்ய ரொட்டி துண்டுகள் இல்லைன்னா அரிசியை பொரித்து தூளாக்கி பயன்படுத்தலாம். வெங்காய பஜ்ஜிக்கான வெங்காயத்தை தோலை உரிக்காமல் வட்டமாக வெட்டிவிட்டு பின் தோலை உரித்தா வெங்காயம் தனித்தனியாக பிரியாமல் வட்டமாக இருக்கும். உளுத்தம்பருப்பு வடைக்கு அரைக்கும் போது சிறிதளவு பச்சரிசியை சேர்த்து அரைச்சிங்கன்னா வடை மொறுமொறுப்பாக இருக்கும், எண்ணெயும் அதிகமாக குடிக்காது. உளுத்தம்பருப்பு வடைக்கு அரைக்கும் போது தண்ணீர் அதிகமாயிடுச்சுன்னா அதில் சிறிது பச்சரிசி மாவை தூணிங்கன்னா அந்த தண்ணீரை வந்து அரிசி மாவு உறிஞ்சிடும். அடுத்ததா உருளைக்கிழங்கை சீவியதும் கொஞ்சம் பயத்து பருப்பு மாவை தூவி சிப்ஸு செஞ்சிங்கனாக்கா மொறு மொறுன்னு சுவையாக இருக்கும். பருப்பில் சிறிதளவு நெய் விட்டு வேக வச்சுவிட்டு விரை கொஞ்சம் நெய் விட்டு வேக வச்சிங்கனாக்கா சீக்கிரமாக வெந்துடும். அதோட சுவையும் மணமும் அதிகரிக்கும். மோர்க்குழம்பு செய்து இறக்கும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனீங்கன்னா வாசனையாக இருக்கும். கொண்டைக்கடலை, பட்டாணி, மொச்சை போன்றவற்றில் சமையலுக்கு தேவையானதை முதல் நாளே ஊற போட மறந்துட்டிங்கன்னா அவற்றை எண்ணெய் விடாமல் நன்றாக வறுத்து அதுக்கப்புறமா குக்கரில் வேக வச்சிங்கனாக்கா நல்லா வெந்துடும். அப்படி இல்லைன்னா சுடு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சுடு தண்ணியில் வந்து கொண்டைக்கடலையே இப்போ காலையில் நம்ம செய்யணும், நைட்டு ஊற வைக்கல அப்படின்னா சுடு தண்ணியில் போட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா நைட்டு ஊற நைட்டு போட்டுட்டு காலைல பார்த்தோம்னா எப்படி புசு புசுன்னு இருக்கும், அதே மாதிரியே ஊறி இருக்கும் நல்லா. அப்படியே செய்யலாம். அடுத்தது தோசை மாவு அரைக்கும் பொழுது சிறிதளவு கடலை பருப்பை சேர்த்து அரைச்சிங்கன்னா தோசை பொன்னிறமாக வரும், சுவையாகவும் இருக்கும். தோசை மாவில் வெந்தயப்பொடி சிறிதளவு சேர்த்து தோசை செஞ்சிங்கனாக்கா வாசனையாக இருக்கும். மிளகாயை வறுத்து பொடி செய்யும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்திங்கன்னா அவை வந்து ஒரு மாதிரி தொண்டை கமருன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அது மாதிரி கமராது, பொடியும் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். வற்றல் குழம்பு தாளிக்க நல்லெண்ணெய் பயன்படுத்தினால் வாசனையாக நன்றாக இருக்கும். ஓகேவா? இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.